பாருங்கள், நம்ம தோட்டத்தில் எருவு கொட்டி வேலை பார்த்துட்ருக்கோம். அடுத்து வெள்ளைப்பூடு நடுறதுக்காக அந்த வேலை நடக்குது. இந்த எருவு வந்து வத்தலக்குண்டு இல்லாட்டினா மதுரையிலேருந்து வாங்குவோம். முன்னையெல்லாம் மாட்டு வச்சு உழவு ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ மாடு வளர்க்குறதுக்குரிய வசதி வாய்ப்பு இல்லை. அதனால் வண்டி டிராக்டர் வச்சு உழவு ஓட்டுவோம். இன்றைக்கி இதை பரசி விட்டுட்டு நாளைக்கு வண்டி வச்சு உழவு ஓட்டி அதுக்கப்புறமேட்டுக்கு பாத்தி பிடிச்சி அப்புறம் பூடு நடுவோம். உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக நான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.